ஒரு ஞானியின் கதை. ஒரு நாள் வயதான மற்றும் அறிவாளியான ஒருவர் தன் நண்பனிடம், இந்த அறையை சுற்றி கவனமாக கவனியுங்கள் மற்றும் பழுப்பு நிறத்தில் உள்ள எல்லா பொருட்களையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று அறிவுறுத்தினார். அந்த அறை முழுவதும் பழுப்பு நிற பொருட்களால் நிரம்பியிருந்ததால் நண்பர் விரைவாக அவையனைத்தையும் குறித்து கொண்டார். ஒரு கணம் கழித்து அந்த அறிவாளி அவனிடம், இப்போது உங்கள் கண்களை மூடி நீல நிறத்தில் உள்ள எல்லாவற்றையும் பட்டியலிடுங்கள் என்று கேட்டார். திடுக்கிட்ட அந்த நண்பர் விரக்தி அடைந்தார். நான் பழுப்பு நிற பொருட்களில் கவனம் செலுத்தியதால் எந்த நீல நிற பொருட்களையும் கவனிக்கவில்லை என்று பதிலளித்தார். அறிவாளி புன்னகைத்து, உங்கள் கண்களை திறந்து சுற்றி பாருங்கள், உண்மையில் அறையில் பல நீல நிற பொருட்கள் உள்ளன என்று கூறினார். அந்த அறிவாளி தொடர்ந்து சொன்னார், வாழ்க்கையில் நீங்கள் பழுப்பு நிறத்தை, அதாவது எதிர்மறையான அல்லது கடினமான விஷயங்களை மட்டுமே கவனத்தில் கொண்டால் நீங்கள் அதையெல்லாம் மட்டுமே பார்ப்பீர்கள், கவனிப்பீர்கள் மற்றும் நினைவில் வைத்திருப்பீர்கள். ஆனால் நீங்கள் நீல் நிறத்தை, அதாவது நல்ல விஷயங்களை காண உங்களை அனுமதித்தால் பாராட்டுவதற்கு இன்னும் நிறைய இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்வீர்கள். நீங்கள் தேடுவதைத்தான் நீங்கள் காண்கிறீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீதி. இந்த கதை நம்முடைய கண்ணோட்டம்தான் நம் அனுபவத்தை வடிவமைக்கிறது என்று நமக்கு கற்பிக்கிறது. எதிர்மறையானவற்றை மட்டுமே கவனிப்பதன் மூலம் நம்மை சுற்றியுள்ள நேர்மறையான அம்சங்களை நாம் இழக்க நேரிடலாம். நல்லதை தேட தேர்ந்தெடுங்கள், உங்கள் வாழ்க்கையில் அதிக நேர்மறையை கண்டறிவீர்கள். இது போன்ற கதைகளுக்கு Kadhaigal Arambam சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.